Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. Vallal Paari பயிற்சி மையத்தில் நடைபெற்ற மாதிரி தேர்வின் விடைத்தாள். அந்தணர்களின் ஆரணம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கோவையார். இந்நூல் ஆரணம், ஏரணம், எழுத்து, காமநூல், அளவை நூல், எண்ணூல் என்னும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பெறுகிறது. அகப்பொருள் மரபை தழுவிய படைப்பு திருக்கோவையார். மாணிக்கவாசகர் திருக்கோவையாரை 400 அகத்துறைகள் அமைய படைத்துள்ளார். இத்துறைகள் களவு, கற்பு என்னும் இரண்டு பிரிவுகளில் அமைகின்றன. கட்டளை கலித்துறையால் பாடப்பட்டது. பரணியின் பாவகை கலித்தாழிசை. முதல் பரணி கலிங்கத்து பரணி. இந்நூல் தனியாக போர் பற்றி எழுந்த ஒரு நூலாகும். இந்நூலை தென்தமிழ் தெய்வ பரணி என்று பாராட்டுபவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணியில் குலோத்துங்கன் வரலாறு கூறும் பகுதி அவதாரம் என்னும் பகுதியாகும். முக்கூடற்பள்ளு குறிப்பிடும் மஞ்சனை பொட்டு அணிந்தவள் மூத்த பள்ளி. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் என்னும் பாடல் இடம்பெறும் பருவம் வருகை பருவம். செந்தழலின் சாற்றை பிழிந்து செழும் சீத சந்தனம் என்றே தடவினார் என்னும் பாடல் இடம்பெறும் இலக்கியம் நந்திக்கலம்பகம். நந்திக்கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன். திருக்குற்றால நாட்டில் வருந்த காண்பது சூளுழைச் சங்கு. காகம் அணுகா மனையில் நிறை சாய்வது மேகம். மூவர் உலாவில் முதல் உலா விக்கிரம சோழன் உலா. கலிவெண்பாவில் அமையும் இலக்கிய வகை தூது உலா. தூது உலா இரண்டும் கலிவெண்பா யாப்பில் பாடப்படும். சோமசுந்தர கடவுளுக்கு தமிழுக்கும் உள்ள தொடர்பை எடுத்துக்காட்டும் நூல் தமிழ்விடு தூது. இளம்பூரணரின் சமயம் சமணம். மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல் என்னும் 4 இயல்களுக்கு மட்டும் உரை எழுதிய உரையாசிரியர் பேராசிரியர். இலக்கியங்களுக்கு மிகுதியாக உரை வழங்கிய பழைய உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். தொல்காப்பியத்திற்கு காலத்தால் பிற்பட்ட உரை கல்லாடர் உரை. சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை தந்தவர் அடியார்க்கு நல்லார். கடலென காற்றென கடுங்கண் கூற்றென மதம் பிடித்து வந்த யானை அசனி வேகம். நன்றி, வணக்கம். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள்.